புரட்சித் தலைவர் mgr வந்து பொதுவானவர். அதை அவரை வந்து ஒரு நீங்கள் யாராலையும் இன்னைக்கு என் பாக்கெட்டில் இருக்காருன்னா அவர் புரட்சித் தலைவர் தான் இருப்பார். என் வாகனத்தில் எடுத்தாலும் புரட்சித் தலைவர் தான் இருப்பார். நாங்கள்லாம் தெய்வமாக மதிக்கிறாங்க. புரட்சித் தலைவர் காலத்துலேருந்து இருக்கிறவன் புரட்சித் தலைவரை வந்து இது பண்ணுவார். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, புரட்சித் தலைவரே ஏற்றுட்டு தலைவர் மதுரையில் இருக்கார். கட்சியை விட்டு நீக்கின பிறகு அவங்க சேர்ந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து உசிலம்பட்டியில் மீட்டிங் போட்டிருக்காங்க, கொடியோடு இருக்காங்கன்னு சொல்லும்போது நீக்கப்பட்டவர்கள் கொடியை பிடிக்கிறது அது உரிமை, தொண்டர்களுக்கான கொடியாகும், அவங்களுக்கு முழு உரிமை இருக்குன்னு சொன்னவர் புரட்சித் தலைவர். திருநாவுக்கரசு அணியில் போனார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவர் யாரு யாரை வச்சிருந்தாரு? mgr எப்படி வச்சிருந்தாரு? புரட்சி தலைவி அம்மா காலத்தில் திருநாவுக்கரசு அணிக்கு போனவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அண்ணன் sengottaiyan தெளிவாக சொன்னார்ல, அது மாதிரி அவர் போகும்போது திருநாவுக்கரசு யாரை பிடிச்சிருந்தாரு? mgr தானே வச்சிருந்தாரு. அப்போ நீங்கள் எங்கே போனாங்க? அம்மா என்ன விட்டு கொடுத்து தானே போனாங்க. நம்ம கலை உலக வாரிசு இருந்த பாக்கியராஜ் கொடியிலே mgr படத்தை போட்டு ஓட்டினார. யார் யார் கேட்க முடிஞ்சது? ஒன்றும் பண்ண முடியாது சார். புரட்சி தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்களுக்காக வாழ்ந்தவர்கள்.